மாவீரன் முத்துக்குமாரினுடைய பதினைந்தாம் நினைவேந்தல் வீர வணக்க நிகழ்வை எழுச்சியோடு இங்கே ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தோழர்களுக்கும், இந்த நில நிகழ்வை தலைமையேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் ஜீவன் அவர்களுக்கும், இங்கே சிறப்புரை நல்க இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் செந்திலதிபன் அவர்களுக்கும், தோழர் துரை வைகோ அவர்களுக்கும், எனக்கு முன்பு உணர்ச்சிகரமாக இந்த அரசியலை நம்மிடத்தில் பதிவு செய்து விடைபெற்றிருக்கக்கூடிய இயக்குனர் தோழர் புகழேந்தி தங்கராஜ் அவர்களுக்கும், எனக்கு பின்பு உரையாற்றக்கூடிய தோழர் தியாகு அவர்களுக்கும், இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் தோழர் அந்தரிதாஸ் அவர்களுக்கும், ஒரு ஆய்வுபூர்வமான அரசியல் நமக்கு வழங்கிய தோழர் வந்தியத்தேவன் அவர்களுக்கும், உணர்ச்சி மிகுந்த தமிழ் நடையோடு இங்கே உரையாற்றிய தோழர் மணிவேந்தன் அவர்களுக்கும், ஏனைய பொறுப்பாளர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்துக்குமாரினுடைய நிகழ்வு தமிழ்நாட்டிலே ஒரு வரலாற்று ரீதியாக பல்வேறு மாற்றங்களை உருவாக்கியது. நாங்கள் இந்த அரசியல் களத்திற்கு வந்ததற்கான அடிப்படை காரணம் முத்துக்குமாரினுடைய அந்த ஈகமும் முத்துக்குமாரனுடைய கடிதமும் தான். அரசியல் உணர்வோடு இருந்த சாமானியர்களால் நானும் ஒருவனாக இருந்திருக்கின்றேன். அரசியல் நிகழ்வுகளிலே பங்கேற்றிருக்கின்றேன். இந்த அரசியல் நிகழ்வுகளில் பின்னா பின்னே இயங்குகின்ற அந்த தத்துவங்களை குறித்து அல்லது அரசியல் நோக்கங்களை குறித்தெல்லாம் வாசித்த வாசிக்கின்ற வாய்ப்பு இருக்கக்கூடிய சமயங்களில் பங்கேற்கக்கூடிய அனுபவங்கள்லாம் உண்டு. ஆனால் ஒரு இயக்கமாக, அறிவியக்கமாக முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற உந்துதல் முத்துக்குமாரினுடைய கடிதத்தை படித்த பொழுதுதான் ஏற்பட்டது. நான் என் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் காலை என் நண்பன் ஒருவன் எனக்கு தொலைபேசியிலே அழைத்து, ஒரு இளைஞன் தீக்குளித்து விட்டான் என்ற ஒரு தகவலை சொன்னான். அந்த சமயத்தில் எனக்கு வந்து அது ஒரு பெரிய அயற்சியாக இருந்தது. ஈழத்திலும் மக்கள் கொத்து கொத்தாய் இறந்து கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலும் நாம் இப்படி எல்லோரும் இறந்து கொண்டிருந்தால் எப்படித்தான் சண்டை போடுவது என்கின்ற ஒரு துயர் மிகுந்த மனநிலையில் தான் நான் கீழ்ப்பாக்கத்திற்கு சென்றேன். அப்பொழுது அங்கே வந்த ஒரு சில நண்பர்கள் இறந்து போவதற்கு முன்பாக, தீக்குளிப்பதற்கு முன்பாக முத்துக்குமார் ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறார், அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். அந்த அறிக்கையை வாங்கி படித்த பிறகு அது எவ்வளவு தெளிவாக, நுணுக்கமாக ஒரு அரசியல் எழுச்சியை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு உள்ளார்ந்த நோக்கத்தோடு எழுதப்பட்ட கடிதமாக இருக்கிறது என்பது அங்கிருந்த அனைவருக்கும் விளங்கியது. அதை படை படியெடுத்தோம், அனைவரிடத்திலும் அதை பகிர ஆரம்பித்தோம். அதற்கு பிறகு முத்துக்குமார் கடிதத்தில் சொல்லப்பட்டிருப்பதைப் போல அவர் உடலை ஆயுதமாக பயன்படுத்தி போராட வேண்டும் என்கின்ற அறைகூவலும், மாணவர்களுக்குத்தான் இந்த போராட்டம் சொந்தம் என்கின்ற அந்த அறைகூவலும் அங்கிருந்த இளைஞர்களை இந்த போராட்ட உணர்விற்கு அனைவரையும் ஒன்று திரட்டுவதற்கான ஒரு பணிகளில் ஈடுபட வைத்தது. எல்லோரும் இறங்கினோம். வழக்கறிஞர்கள் வந்தார்கள், மாணவர்கள் வந்தார்கள், செயல்பாட்டாளர்கள் வந்தார்கள், திரைப்பட இயக்குநர்கள் வந்தார்கள், துணை இயக்குநர்கள் வந்தார்கள். இப்படி எல்லாருமே அங்கே சேர ஆரம்பித்தார்கள். அதுவரையில் ஆங்கில ஊடகங்கள் தமிழர்களை பற்றி மிக கொச்சையாகத்தான் செய்தியில் வெளியிட்டுக் கொண்டிருந்தவர்கள். அதே ஆங்கில ஊடகங்கள் அந்த கீழ்ப்பாக்கம் அந்த பிணவரைக்கு வெளியிலே தமிழர்களுடைய போராட்டத்தை மிக கொச்சையான செய்திகளை பரப்பிக் கொண்டிருந்தார்கள். அதே இடத்துல ஆங்கிலத்தில் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய உணர்வாளர்கள் வரக்கூடிய யாருக்கும் ஆங்கிலம் தெரியாது என்கின்ற நம்பிக்கை. அந்த சமயத்தில் இடைமறித்து அவர்கள் பொய்யான தகவல், அதாவது என்னன்னா எவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஒரு விஷயம் நடந்தது என்பதற்கான நேரடி உதாரணம் அது. முத்துக்குமாரினுடைய மரணம் ஏன் நடந்தது, எதற்காக நிகழ்ந்தது என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றாக ஆவணப்பூர்வமாக கடிதத்தில் சொல்லப்பட்ட பொழுது இந்த ஆங்கில ஊடகத்தை சார்ந்த அந்த ஊடகவியலாளர் என்ன சொல்கிறார் என்றால், திமுக அதிமுக கட்சிகளுக்கு இடையே நடந்த சண்டையின் காரணமாக ஒரு தீக்குளித்து விட்டார் என்று செய்தி சொல்கிறார். அதே இடத்தில் நின்று கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில் நான் இடைமறித்து, இங்கே கடிதம் இருக்கிறது, இத்தனை பேர் இங்கே கூடியிருக்கிறோம், என்ன அரசியல் என்று தெரிந்து ஏன் மாற்றி பேசுகிறீர்கள் என்று பேச ஆரம்பித்த பொழுது அங்கிருந்து அனைவரும் ஒன்று திரள ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகுதான் ஆங்கில ஊடகங்கள் என்பது மிக நெருக்கடிக்குள்ளான ஒரு சூழலாக அந்த இடத்தில் மாறியது. அங்கிருந்த ஊடகங்கள்லாம் அவசர அவசரமாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டன. தமிழர்களை மிக கொச்சையாக, தமிழர்களை உணர் உணர் வெறும் உணர்வு வயப்பட்டவர்கள் மட்டுமே அவர்கள் ஒரு விதமான மனநோய் பிடித்தவர் என்பதான ஒரு பிம்பத்தை மட்டுமே வட இந்திய ஊடகங்கள் கட்டியெழுப்பி கொண்டிருந்த அந்த சூழலை மாற்று இடமாக அந்த கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அந்த இளைஞர்களுடைய எழுச்சி என்பது இருந்தது. இதிலிருந்து அந்த முத்துக்குமார் உடல் என்பதை எங்கே வைப்பது என்கின்ற ஒரு பெரும் கேள்வி, நெருக்கடி இருந்தது. அந்த சமயத்தில் இந்த உடலுக்கான உரிய மரியாதையும் இதற்குரிய ஒரு ஒன்று திரட்டலுக்கான இடத்தையும் ஒதுக்கி துணிச்சலாக அனைத்தையும் எதிர்த்து நிற்கிறேன் என்று முன் வந்தவர் ஐயாவை ஐயா வெள்ளையன் அவர்கள். கொளத்தூரிலே அந்த முத்துக்குமாரன் உடல் அங்கு வைக்கப்பட்டு பெரும் திரளாக மக்கள் திரள ஆரம்பித்தார்கள். அது ஆயிரக்கணக்கில் திரள ஆரம்பித்த அந்த ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக முத்துக்குமாரினுடைய அந்த இறுதி நிகழ்வு என்பது நடந்து முடிந்தது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டிற்குள் தொடர்ச்சியான தீக்குளிப்பு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்த வண்ணமாகவே இருந்தது. அன்றைக்கு அவ்வளவு துயரம்.
இரண்டு நாட்களுக்கு ஒருவர் தீக்குளித்த சூழலாகத்தான் நம்ம அன்றைக்கு பார்த்திருந்தோம். முத்துக்குமாரினுடைய மரணம் முடிந்த பிறகு இரண்டு நாட்கள் இரண்டு ஒரு நாட்களில் பள்ளப்பட்டி ரவியினுடைய மரணம் வந்தது. அதற்கு பிறகு அமரேசனுடையது, சீர்காழி ரவி சீர்காழி ரவிச்சந்திரனுடைய மரணம் என்று தொடர்ச்சியாக ஒவ்வொருவருடைய மரண செய்திகளாக வந்து கொண்டிருந்த மிக மோசமான காலகட்டம் அது. இதெல்லாம் நடந்து ஒரு இனப்படுகொலை நடந்து முடிந்து அதற்கு பிறகு நாம் எப்படி முன்னகர்வது என்கின்ற ஒரு சூழல் தமிழ் தமிழ் தமிழ்நாட்டிலே தான் மையம் கொண்டு நின்றது. தமிழ்நாட்டிலே இந்த அரசியலை எப்படி முன்னுக்கு நகர்த்துவது என்கின்ற ஒரு இடம் வந்து நின்றது. அந்த சமயத்தில் தான் இந்த அரசியல் என்பதிலே இனப்படுகொலைக்கான தீர்வாக இலங்கையின் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும், ஈழ மக்களுக்கான பொதுவாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்கின்ற அரசியல் தெளிவு என்பது முன்வைக்கப்பட்டது. இந்த பொதுவாக்கெடுப்பு என்கின்ற தமிழர்களுடைய குரலை சர்வதேச அரங்கத்தில் பதிவு செய்தவர் ஐயா வைகோ அவர்கள். இதை நான் ஒவ்வொரு மேடையிலும் நான் பதிவு செய்கின்றேன். காரணம் என்னவென்றால், ஒரு இனத்தினுடைய கோரிக்கையை ஒரு பொதுத்தளத்திலே கொண்டு செல்வதற்கான பிரதிநிதிகள் யார்? விடுதலை புலிகள், அவருடைய அரசியல் பிரிவு, இந்த பிரிவும் இந்த ஊடகமும் ஈழத்தினுடைய கோரிக்கைகளை எல்லாம் உலகளாவிய அளவிற்கு எடுத்து சென்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் அளிக்கப்பட்ட இடத்திலே அவர்களுடைய குரலாக யார் இந்த தீர்வை முன்வைப்பது என்கின்ற கேள்வி இன்றளவும் இருக்கிறது. அதற்கு ஒற்றை பதிலாக ஐயா வைகோ அவர்கள் மட்டும்தான் இருக்கிறார். இதை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலுவலகத்தில் நின்று பேசுகிறேன் என்பதால் நான் பதிவு செய்யவில்லை. நிதர்சனமான உண்மை, இன்றைக்கு அந்த அரசியல் தீர்வு குறித்தும் அது விவாதம் குறித்தும் உலகளாவிய அளவில் நின்று பேசுவதற்கு இருக்கக்கூடிய ஒற்றை நம்பிக்கையான தலைவராக ஐயா வைகோ அவர்கள் தான் இருக்கிறார். அப்படியாகத்தான் அந்த பொதுவாக்கெடுப்பு என்பது மையப்புள்ளியாக மாறியது. ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்களில் அந்த இனப்படுகொலை குறித்தான ஆவணப்படம் வெளியான பிறகு அந்த மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட அந்த காணொலியும் ஆவணப்படமும் அதோடு சேர்த்து பல்வேறு காணொலிகளாக அந்த போர்க்காலத்தில் வெளிவந்த அந்த காட்சி பதிவை எல்லாம் சேர்த்து கோர்த்து அதை ஒரு சீடியாக, அதை ஒரு ஆவணப்படமாக மாற்றி கல்லூரி தோறும் நின்று வாசலில் நின்று அதை பரப்புரை செய்தவர் ஐயா வைகோ அவர்கள். அதற்கு அது அதோடு நிற்கல. அது அவர் இன்றைக்கு இருக்க வங்க மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியை நேரடியாக சென்று சந்தித்து அந்த ஆவணத்தை அவர் கொடுத்தார். பஞ்சாபிற்கு சென்று இதற்கான ஆவணங்களை அங்கே அங்கே இருக்கக்கூடியவர்களிடத்திலே ஒப்படைத்தார், அவர்களை பார்க்க வைத்தார். இது போன்ற தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை, அதாவது அரசியல் கட்சி தலைவர்களை தொடர்பு வைத்திருப்பது பெரிய விஷயம் அல்ல. அந்த தொடர்பை எதற்கு பயன்படுத்துவது? ஒரு இனத்தினுடைய நலனுக்காக, இனப்படுகொலை செய்யப்பட்ட ஒரு இனத்தினுடைய விடியலுக்காக அதை பயன்படுத்துவது தான் ரொம்ப முக்கியம். அந்த தொடர்புகள் கொண்ட தலைவர்கள் பலர் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் அந்த தொடர்புகளை ஒரு இனத்தினுடைய நலனுக்காக யார் பயன்படுத்தினார்கள் என்றால் அது ஐயா வைகோ அவர்கள் தான். அப்படியான ஒரு இந்தியாவிற்குள்ளான இந்த குரல் என்பது முன்னெடுக்கப்பட்ட காலகட்டமாக ஆயிரத்தி தொ இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டம் இருந்தது. இந்த சமயத்தில் தான் மேற்குலகம் என்று சொல்றோமே, இந்த அமெரிக்கா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகள் ஈழத்தமிழர்கள் நாங்கள் தீர்வு தருகிறோம் என்று சொல்லி இலங்கைக்குள்ளாக தங்களுக்கான ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர விரும்பினார்கள். அதற்காக ஒரு தீர்மானத்தை ஐநாவிலே முன்மொழிந்தார்கள். அதாவது இந்த இனப்படுகொலை போரிலே சிங்களவனுக்கு துணையாக நின்றது இந்திய அரசு. இந்த திட்டத்தை முழுமையாக மேற்குலகத்திலிருந்து நடைமுறைப்படுத்தி காட்டியது மேற்குலக அரசுகள். அமெரிக்காவும் இங்கிலாந்தும் நேரடி பங்காளிகள். இங்கிலாந்து விடுதலை புலிகளை ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள்ளாக தடை செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டது. அவ்வாறு தடை செய்யப்பட்ட காரணத்தினால்தான் ஐரோப்பாவிற்குள்ளாக விடுதலை புலிகள் இயங்குவது என்பது மிகப்பெரிய அளவுக்கு முடக்கப்பட்டது. விடுதலை புலிகளை தடை செய்வதற்கு இத்தாலிய அரசும் ஜெர்மானிய அரசும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் அந்த எதிர்ப்புகளை எல்லாம் மீறி இங்கிலாந்தினுடைய நேரடி தலையீட்டின் காரணமாக, அழுத்தத்தின் காரணமாக விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்டார்கள். இலங்கைக்கு பெருமளவில் ஆயுதத்தை கொடுத்தது இங்கிலாந்து. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இலங்கைக்கு ஆயுதம் தரக்கூடாது என்கின்ற முடிவு இருந்த பொழுது அதை மீறி இலங்கைக்கு ஆயுதத்தை கொடுத்தவர்கள் இங்கிலாந்து அரசாங்கம். அதே போல விடுதலை புலிகள் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்த பொழுது அந்த அமைதி பேச்சுவார்த்தை சிதைப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டவர்கள் அமெரிக்க அரசு. அமெரிக்க அரசாங்கம் செய்த அனைத்து முயற்சிகளும் அவமானங்களையும் எதிர்கொண்டுதான் விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தையை முன்னகர்த்தினார்கள். பேச்சுவார்த்தையில், அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட ஒரு இயக்கத்தை தடை செய்து அமைதி பேச்சுவார்த்தை சீர்குலைத்த வேலையை செய்தவர்கள் அமெரிக்க அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்கள். இப்படிப்பட்ட அரசாங்கங்கள் எல்லாம் சேர்ந்து ஈழத்தமிழர்களுக்காக ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறோம் என்று ஜெனீவாவிலே அவர்கள் நாங்கள் தமிழர்களுக்காக பேசுகிறோம் என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். ஆரம்பத்தில் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. உண்மையிலே இலங்கை மீது ஒரு விசாரணை வந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் அந்த தீர்மானத்தினுடைய நகல்கள் எடுத்து பார்த்த பொழுது இலங்கையினுடைய ஒற்றுமையை காக்க வேண்டும் என்பதற்காக தீர்மானம் கொண்டு வரப்படுவதாகவும், இலங்கைக்குள் இருந்த பயங்கரவாதத்திற்கு எதிராக இலங்கை அரசு போர் புரிந்த காரணத்தினால் நடந்த மனித உரிமை மீறலுக்கு நாங்கள் விசாரணை மேற்கொள்வதற்காகத்தான் தீர்மானம் கொண்டு வருகிறோம் என்று பேச ஆரம்பித்து, விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்றும், இலங்கை அரசு மட்டுமே அங்கே எதுவும் செய்ய விடவில்லை, விடுதலை புலிகள் மனித உரிமை மீறலை செய்தார்கள் என்றெல்லாம் ஒரு தீர்மானத்தை மேற்குலகம் முன்வைத்தது. அதாவது தமிழர்கள் தங்களை தாங்களே அழித்துக் கொண்டார்கள் என்பதுதான் தீர்மானத்தினுடைய சாராம்சமாக இருந்தது. அப்படியான ஒரு தீர்மானத்தை தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. ஐநாவில் கொண்டு வரப்பட்ட அந்த தீர்மானத்தை தமிழர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பொய்யான சூழ்ச்சிகரமான ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அப்படியான ஒரு தீர்மானம் என்பது தமிழர்களுக்கு எதிரானது என்பதை தமிழர்களிடத்தில் சொல்ல வேண்டிய பெரும் பொறுப்பு இருந்தது. நாங்கள் ஐயா வைகோ அவர்களை சந்தித்து இது குறித்து நீண்ட விவாதத்தை நடத்தியிருந்தோம். இதனுடைய நுணுக்கங்கள் நன்கு அறிந்தவர் அவர், சட்ட நுணுக்கங்களை அறிந்தவர் அவர், சர்வதேச சட்டங்களை குறித்த புரிதலை கொண்டவர் அவர். அவர் இந்த தீர்மானம் என்பது தமிழர்களுக்கு எதிரானது என்பதை எந்தவித சந்தேகமும் இன்றி எடுத்து உரைத்து ஒரு மிகப்பெரிய போர்க்குரலை எழுப்புவதற்கு காரணமாக இருந்தவர் அவர்தான். இந்த தீர்மானம் எவ்வளவு சூழ்ச்சிகரமானது என்பதை தமிழ் உலகத்திற்கு தெரிவித்த ஒற்றை குரலாக ஐயா வைகோவின் குரல் இருந்தது. ஒற்றை குரல், அதை நான் மிக தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். அந்த ஒற்றை குரல், அமெரிக்க தீர்மானம் கொளுத்தப்பட்டது. அந்த தீர்மானத்தை வைத்துக் கொண்டு முன்னேறி விடலாம், தீர்வா தீர்வை கொண்டு வந்து விடலாம் என்று சொன்னார்கள். பத்து ஆண்டுகள் ஆகிறது, இதுவரை எந்த தீர்வும் வரவில்லை. பத்து ஆண்டுகள் ஆகிறது. மேற்குலகம் தீர்வை தர முடியாது என்பதை சொல்லுவதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். ஒரு இயக்கவாதிகள் பேசுவது எளிது, எங்களை போன்ற ஒரு இயக்கவாதிகள் பேசுவது எளிது. ஆனால் இந்திய தேசிய அரசியல் களத்தில் இயங்குகின்ற ஒரு கட்சியை சார்ந்தவர்கள், அதனுடைய தலைமை இப்படியான நிலைப்பாடு எடுப்பது என்பது எளிமையான காரியம் அல்ல. அமெரிக்காவை எதிர்த்தெல்லாம் எந்த தலைவரும் இந்திய அரசியல் களத்தில் யாரும் பேசியதில்லை. இதே ராஜரத்னம் மைதானத்தில் இந்த ஸ்டேடியத்தை அருகே நடந்த அந்த போராட்டத்தில், ஐநாவினுடைய தீர்மான எதிர்ப்பு போராட்டத்தில் ஐயா வைகோவின் தலைமையில் நாங்கள் ஒன்று திரண்டோம். ஆயிரம் பேருக்கு மேலாக பல்லாயிரம் பேர் ஒன்று திரண்டோம். அந்த போராட்டத்தில் அமெரிக்க கொடி எரிக்கப்பட்டது. இப்படியான ஒரு போராட்டம் இந்தியாவில் நடக்கவே இல்லை, நடந்ததே இல்லை. துணிச்சலாக தமிழின உரிமைக்காக நான் யாரையும் எதிர்க்க தயாராக இருக்கிறேன்.
அந்த குரல் அன்றைக்கு மிக முக்கியமானதாக இருந்தது. இல்லை என்றால் என்னவாயிருக்கும்னா, நமக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை நாமே ஆதரித்து நாமே போற்றி பாதுகாத்து நமது அரசியலை குழி தோண்டி புதைத்திருப்போம். அது நடக்கல. அப்படியாக அந்த தீர்மானம் அம்பலப்பட்டு போனது. ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினைந்து, அதற்கு பிறகு பதினேழு என்ற தொடர்ச்சியாக தீர்மானத்தில் மாற்றம் கொண்டு வந்து கொண்டு வந்து இன்றைக்கு என்ன நிற்கிது அப்படின்னால், அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்துல நிறைவேற்றப்பட்ட இறுதி தீர்மானத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இலங்கை அரசு தன்னைத்தானே விசாரித்துக் கொள்ளும், இலங்கை அரசு விடுதலை புலிகளையும் விசாரித்துக் கொள்ளும் என்று முடித்து விட்டார்கள். எதுவும் நடக்கல. அந்த தீர்மானத்தில் இலங்கை, அதாவது என்னன்னா, ஒரு குற்றவாளியின் மீது எல்லா நாடுகளும் சேர்ந்து தீர்மானம் கொண்டு வருவாங்க. ஆனா குற்றவாளியே தீர்மானத்தை கொண்டு வந்தான். இலங்கை அரசு இந்த தீர்மானத்திலே அவனும் ஒரு கூட்டு நாடாக, அந்த தீர்மானத்தை முன்மொழிந்த நாடாக இலங்கை அரசு இருந்தது. இது எங்கேயுமே நடக்கல. ஐநாவில் இப்படி ஒரு சம்பவம் இதுவரைக்கும் நடந்ததே இல்லை. அந்த கூத்தை கண்ணுக்கு முன்னாக நேரடியாக ஜெனீவாவிலே பார்த்தவன் நான். Resolution sponsored by Sri Lanka. அப்படியான ஒன்றெல்லாம் இந்த இந்த இனத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு நடந்தது. அதெல்லாம் எதிர்த்த ஒற்றை குரலாக ஐயா வைகோ அவர்கள் தான் இருந்தார். இது வரலாறுங்க, இது பதிவு செய்யப்படலை. இது நமது மேடைக்குள்ளாக மட்டுமே பேசி பேசி கடந்து விடுமோ என்கின்ற கவலை எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் இது ஒரு புத்தகமாக எங்களால் இயன்ற அளவு தொகுத்திருக்கிறோம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மேற்குலகத்தின் சதியை எளிய மனிதர்களாக நாமெல்லாம் சேர்ந்து நின்று விரட்டி அடித்தோம் என்பது வரலாறு. அன்றைக்கு அமெரிக்காவினுடைய நிறுவனங்களை எல்லாம் புறக்கணிக்க வேண்டும் என்றெல்லாம் போராட்டம் எடுத்தோம். அது மிகப்பெரிய வெற்றிகரமான போராட்டமாகவெல்லாம் முன்னகர்ந்தது. பலர் கேள்வி கேட்டார்கள், அதையெல்லாம் கிண்டல் அடித்தார்கள். அங்க இருந்துட்டு இங்க இருந்து நீங்க இந்த இங்கிலாந்து இங்க அமெரிக்காவெல்லாம் எதிர்த்து வீழ்த்திருவீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. புறக்கணிப்பு செய்து விடுவீர்களா, அதெல்லாம் நடக்குமான்னு கேட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பாலஸ்தீனம் அதை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் மிகப்பெரிய இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன, மூடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கான தீர்வுக்கு இன்னைக்கு பாலஸ்தீன வழக்கும் ஈழத்தினுடைய வழக்கும் ஒரே மாதிரியான வழக்குகள் தான். பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய போர் ஈழத்தில் நடந்த போர் மாதிரியை அப்படியே நடைமுறைப்படுத்துவதுதான் பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய போர். இங்க என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் அப்படியே அங்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே சுற்றி வளைத்தார்கள், குத்து குண்டுகளை போட்டார்கள். போர் நடக்காத பாதுகாப்பு வளையங்கள் என்று சொல்லி மக்களை ஒரு இடத்துக்கு வர வைத்து அங்கே குண்டுகளை போட்டார்கள், மருத்துவமனையில் குண்டுகளை போட்டார்கள், பள்ளிக்கூடத்திலே குண்டுகளை போட்டார்கள், விஷ குண்டுகளை போட்டார்கள். அத்தனையும் இலங்கையில் நடந்தது, இலங்கை அரசு செய்தது. அதே அப்படியே இங்கே இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது.
இந்த சமயத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவானவர்களாக தன்னை காட்டிக் கொண்டிருந்த மேற்குலகத்தினுடைய பொய் முகமூடியை கிழித்து தென்னாப்பிரிக்கா இஸ்ரேலின் மீது இனப்படுகொலை வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வழக்கினுடைய முதல் கட்ட தீர்ப்பாக இரண்டு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் கட்ட தீர்ப்பு வந்திருக்கிறது. இலங்கை அந்த இஸ்ரேல் செய்திருக்கக்கூடிய இனப்படுகொலை குறித்தான வழக்கை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள், குற்றச்சாட்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உலகளாவிய அளவில் மிகப்பெரிய வெற்றி அது. தென்னாப்பிரிக்கா நெல்சன் மண்டேலா கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் செய்து காட்டுகிறோம் என்று சொல்லி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வழக்கை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு மாத காலகட்டத்திற்குள்ளாக இஸ்ரேல் பதில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதே தென்னாப்பிரிக்கா விடுதலை புலிகளை இறுதி கட்டத்தில் காப்பாற்றுவதற்காக முன் வந்தார்கள். அவர்கள் இந்த இலங்கை அரசின் மீதான நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வதாக அவர்கள் முன் வந்தார்கள். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவுகளில் ஒன்றாக நாம் இந்தியாவிற்குள் மாட்டிக்கொண்டோம். இந்திய அரசு எந்த முயற்சியும் முன்னகர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பையும் நமக்கு தரவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு தமிழ்நாட்டில் எழுந்த ஒரு பேரெழுச்சி அலை என்பது, அந்த அலையை தனது சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொண்டவர்கள் இன்று வரை திரண்ட இளைஞர்களை வேறு திசை பக்கம் திருப்பி நிறுத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒற்றுமையை உருவாக்க முடியாமல் போனதிலே இது மிகப்பெரிய பத்தாண்டு கால பின்னடைவை அது கொடுத்தது. அந்த போலி தமிழ் தேசியவாதிகள் இந்த அரசியலை தங்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொண்டார்கள். பத்து ஆண்டு காலம் நமக்குள்ளான ஒரு சண்டையை மட்டுமே மூட்டுவதிலே அந்த வேலையை செய்து முடித்தார்கள். ஆனால் பாலஸ்தீனம் நமக்கு ஒரு பெரும் நம்பிக்கை கொடுத்திருக்கிறது. இப்படியான ஒரு அரசியல் இந்திய பாராளுமன்றத்திற்குள் பேசப்படும் என்றால் அது யார் பேசுவார் என்றால் அது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் பேசும். இந்த மேடையில் நான் அந்த அரசியலை எல்லாம் பேச விரும்பவில்லை. ஆனால் பேசுவதற்கான காலமாக இது இருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்கெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்களை பகிர்ந்தளித்து கொடுத்து விடாதீர்கள், அவர்கள் வேறெங்கே சென்று ஜெயித்துக் கொள்ளட்டும். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக பேசுகின்ற கட்சிகளுக்குத்தான் நீங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அந்த அரசியல் தான் எங்களுடைய. தமிழ்நாட்டில் தமிழனுக்காக போராடக்கூடிய தமிழ்நாட்டு கட்சிகள் தான் இங்கே நிற்க வேண்டும், அவர்கள் வெற்றி பெற வேண்டும், அவர்கள் தான் பாராளுமன்றத்தில் பேசுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அனுப்பின ஒன்பது எம்பியில காங்கிரஸ் எம்பியில எத்தனை பேர் பேசினாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் பேசாம இருந்தாங்கிறது எங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் பேச வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. எடுத்து கொடுத்து விட முடியாது. தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு அரசியலுக்கு காங்கிரஸ் சொந்தம் கொண்டாட முடியாது, அதை நம்மை போன்றவர்களும் சொந்தம் கொண்டாட முடியும்.
ஆக பாஜக எதிர்ப்பு அரசியலை அறுவடை செய்வது நாமத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய இன்னொரு தேசிய கட்சியாக இருக்க முடியாது. இதை வரும் காலத்தில் நாங்கள் உரத்து பேச ஆரம்பிப்போம். தமிழ்நாட்டிற்குள்ளாக இந்த கட்சிகளுக்கு அல்ல முக்கியத்துவம். தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய உரிமைக்காக எத்தனை போராட்டம், எத்தனை உயிரிழப்புகள், எத்தனை ஈகம், எந்த அரங்கிலும் இந்த கட்சி வந்ததில்லை. அந்த கட்சிக்கு எதுக்கு பத்து எம்பி? நான் இந்த மேடையில் பேச முடியுமா என்று தெரியவில்லை, மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆனால் நாங்கள் எந்த மேடையிலும் உண்மையை பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். அது எந்த மேடையாக இருந்தாலும் சரி, அதில் எங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. ஆக நமக்கு வந்து என்னன்னா, தமிழ்நாட்டு உரிமையை பேசுவதற்கும் தமிழன் உரிமையை பாராளுமன்றத்தில் பேசுவதற்குமான கட்சியாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்னர் அரசியலை பார்த்துக்கோங்க. அதற்கு முன்பு பெரும் பட்டியல் நமக்கு இருக்கிறது. ஆனால் இனப்படுகொலைக்கு பின்பு தமிழினத்திலே ஒரு மிக கூர்மையான ஒரு அரசியல் எழுந்த பொழுது முல்லை பெரியாரை காத்த போராட்டத்திலிருந்து கூடங்குளத்திற்கான போராட்டம், ஸ்டெர்லைட் போராட்டம், நியூட்ரினோக்கான போராட்டம் என்ற தொடர்ச்சியான போராட்ட களத்தை தமிழ்நாடு முழுவதும் வடிவமைத்தவர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் தேர்தலை பார்க்க வேண்டும். அப்படிதான் தேர்தலை நாம் வந்து சந்திக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சியை காங்கிரஸ் வீழ்த்த வேண்டும் என்று விரும்பினால் உத்தரப்பிரதேசத்தில் வீழ்த்தட்டும், பீகாரில் வீழ்த்தட்டும், மத்திய பிரதேசத்தில் வீழ்த்தட்டும், ராஜஸ்தானில் வீழ்த்தட்டும், குஜராத்தில் வீழ்த்தட்டும், வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் நாங்கள் என்றைக்கோ வீழ்த்தி விட்டோம். இந்த அரசியல் எங்களுக்கு சொந்தமானது, இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது, இதிலிருந்து வரக்கூடிய பிரதிநிதிகள் எங்களுக்கு சொந்தமானவர்கள் தான் வர வேண்டும். ஆக தோழர்களே, உற்சாகத்தோடு வேலை செய்ய வேண்டும். எந்த அடிப்படையில் என்றால், நமக்கென்று நீண்ட நெடிய ஒரு தியாக பாரம்பரியம் இருக்கிறது. இந்த மக்களுக்காக பங்களித்திருக்கின்றோம், போராடி இருக்கின்றோம், பெரும் ஈகத்தை கொடையாக கொடுத்திருக்கின்றோம். அதில் நின்று பேசுறோம். அதில் நாம் பேசுவதற்கு அனைத்து உரிமையும் தகுதியும் நமக்கு இருக்கிறது, நமக்கு மட்டும் இருக்கிறது. இந்த அரசியல் முன்னுக்கு வரணும். இந்த அரசியல் தான் மையமாக நிற்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படியான அரசியல் மையத்துக்கு வருவதற்கு மே பதினேழு இயக்கம் உங்களோட என்னைக்குமே துணை நிற்கும். ஏனென்றால் எங்களுக்கு என்றைக்குமே துணை நின்றவர்கள் நீங்கள் தான். நாங்கள் நினைவேந்தல் என்கின்ற எழுச்சியான அந்த மக்கள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியை இன்று வரை நடத்துவதற்கு சாத்தியமாக இருந்தது என்பது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களும் ஐயா வைகோ அவர்களும் தான்.
எத்தனை நெருக்கடி இருந்தாலும் ஐயா வைகோ அவர்கள் அதில் பங்கேற்று விடுவார்கள். அப்படியான ஒரு இணைப்பு இந்த அரசியல் களத்தில் இருக்கிறது. தமிழ் இனத்தின் மீதான பேரன்பு தான் நம்மை எல்லாம் இணைத்திருக்கிறது. அதிகாரத்தின் மீதான பேரன்பு அல்ல, இந்த இனத்தினுடைய விடுதலைக்கான பேரன்பிலே நாம் எல்லாம் இணைந்து நிற்கின்றோம். ஆக தோழர்களே, முத்துக்குமார் மூட்டிய அந்த நெருப்பு இன்றும் அணையவில்லை. அந்த அரசியல் தமிழினத்தினுடைய அரசியலாக உலகளாவிய அளவில் நமக்கான விடுதலையை கொண்டு வரும் என்கின்ற பெரும் நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. முத்துக்குமாருக்கு வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.